ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காரைக்குடியில இருந்து கார்த்திகா. நம்மளுடைய ஃபேவரட் கடை ஐயப்பா டெக்ஸ்டைல்ஸ், அங்கேதான் வந்திருக்கோம். புது கடை இது. நம்ம இப்போ உள்ள போக போறோம் பர்ச்சேஸ்க்காக. நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ், எல்லாருக்குமே குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வாங்கலாம். நம்மளுடைய ஃபேவரட் கடைன்னு கூட இதை சொல்லலாம். எப்பவுமே நான் ஐயப்பா தான் வருவேன். ஆல்ரெடியே கூட நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். நம்ம இப்போ உள்ள போகலாம் வாங்க. இப்போ புது ஐயப்பாவில் நம்ம வந்து எக்ஸ்கலேட்டர்ல போயிட்டு இருக்கோம். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இதுல போறதுன்னா. உனக்கு வந்து அடுத்தது லேசா அந்த இதுல பா ஆ
இந்த இடத்துல நம்ம நிக்க கூடாதுன்னு வேகமா போயிட்டு இருக்கா.
வெரைட்டி நிறைய இருக்கு. மண்ணுலா நானும் ஒவ்வொரு முறையும் தான் வரேன். நான் வரும்போதெல்லாம் ஏதாவது அந்த மாதிரி பார்த்தா இன்னும் இந்த இந்த கலர் இருக்கு. டக்குன்னு அமையணும். என்ன ரேட்டு? கல்யாணி காட்டுங்க. நம்ம இப்ப எடுத்த கலரா இருக்கு. சேலை பிளவுஸ் ஆ போதும், நல்லா தாராளமாக போதும். நம்ம கட்டுற மாதிரியே இருக்கும். நல்லா இருக்கும். செம்ம கலரா இருக்கு. இதுல வேற என்ன கலர் இருக்கு? அது பார்க்கலாம். இது வந்து ஒரு இது ஆமா. இது வந்து பார்டர் வந்து கொஞ்சம் டிசைனா டிசைனா இருக்கும். இதுவும் கல்யாணி காட்டன் தானே? ஆமாம். ப்ளவுஸு இது வந்து உடம்பு உடம்பு.
யூடியூப் தான்.
இது வந்து உடம்பு சூப்பரா இருக்குல்ல இந்த கலரு. இதெல்லாம் என்ன ரேட்டு? ஆயிரத்தி பீஸ் வச்சு காமிக்கிறேன். ம் ஆ அதை காமிக்கிறேன். செம கலர் இல்லையா? இது வந்து இது ஜாக்கெட்டா?
ஆமா, இது வந்து முந்தி.
முந்தி.
பிளவுஸ் வந்து உங்களுக்கு அதே கலர்ல
இதுல கைக்கு மட்டும் பாருங்க.
ஆமா, கைக்கு மட்டும் பிளவுஸ்.
கைக்கு இது வந்து உடல் கலர். கலர்லாம் செம செமையா இருக்கு. நான் இங்கதான் எப்பவுமே இருக்கேன். பையனுக்கு போடுவாங்க. பிறந்ததுல இருந்து இந்த கடைக்கு தான் போவாங்க. வேற எங்க போட்டாலும் ஆ எப்படி இருக்குல்ல? இப்ப நம்ம வந்துட்டு புது ஐயப்பா வந்துட்டு அந்த கலர் சேலை ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நம்ம எப்பவுமே ஐயப்பாவுடைய கஸ்டமர். இன்னைக்கு நேத்தா இல்ல, டுவெண்ட்டி இயர்ஸா பழைய ஐயப்பா இருக்கும் போதும் சரி, இப்ப புது ஐயப்பா வந்துட்டும் சரி, நம்ம வந்து ஐயப்பாவுடைய கஸ்டமர் தான். பசங்களே ஆச்சரியப்படுவாங்க, எப்படி வேற கடைக்கே போக மாட்டேங்கிற, இங்கேயே வர்ற அப்படிம்பாங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். சீக்கிரமா சேட் ஆகாது. நம்ம வாங்குற கலர் அதே கலர்ல பழசாகிற வரைக்கும் அப்படியே இருக்கும். நம்மளா தூக்கி போட்டாதான் அந்த ட்ரெஸ்ஸை. நம்ம போட்டிருக்கிற சுடிதார்ல இருந்து நம்ம எடுக்கிற நைட்டில இருந்து சாரில இருந்து எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அதனாலதான் நம்ம எப்பவுமே ஐயப்பாவுக்கு வர்றது. நிறைய நிறைய வெரைட்டிஸ், கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ், மாடல்ஸ் நிறையவே இருக்கும் இங்கே. குழந்தைங்களுக்குன்னு இல்லை, பெரியவங்களுக்கும் சரி, ஜென்ஸுக்கும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம வந்து மென்ஸ் வேர் போக போறோம். இப்போ சேரீ முடிச்சாச்சு, மென்ஸ் வேர் போகலாம்.
அதாவது இந்த இந்த ஐட்டம் ஃபுல்லாமே இங்கே ஆ கவுனு.
ஃபுல்லாவே லேடிஸ், ஐ மீன் குழந்தைகளுக்கு, ஏஜ் அட்டன் பண்ணவங்களுக்கு, பெரிய பிள்ளைங்களுக்கு
ஆமாம், பெரிய பிள்ளை. ஆ ஆமாம், பதினஞ்சு வயசுலேருந்து இங்கே பார்க்கலாம் நமக்கு.
இதெல்லாம் வந்து மெட்டீரியல் தான் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க,
இது வந்து சுடிதார் மெட்டீரியல் லகங்கா அதுக்குள்ள ஏரியான்னு சொல்றாங்க. உண்மையிலே பெண் குழந்தைங்கள்லாம் வந்தாங்கன்னா அப்படியே அள்ளிடுவாங்க. லெஹங்காலாம் ரொம்ப பயங்கரமான கலரு, கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து காட்டன் வந்து ட்ரெஸ்ஸோடைய மெட்டீரியல் தான், ஸ்டிச்சிங் பண்ணல.
ஒன்று எடுக்கணும்.
ஆனா எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. அது பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா?
ம்
அப்படியே இதை வந்து இப்போ வந்து அந்த பொம்மைக்கு போட்டிருக்காங்க இல்லையா, அதோடைய இதுதான் இது. ஸ்டிச்சிங் பண்ணல, பட் அதோடைய மாடலை வந்து அவங்க அழகா அதுல காமிச்சிருக்காங்க. மேல போடுறது இது அதோடைய சால், அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப கியூட்டான கலர், ஒவ்வொரு கலருமே. இது வந்து இந்த இடுப்புல கட்டிக்கலாம்.
ஆமாம், நிறையா வெரைட்டிஸ் நிறைய இருக்குது.
வெரைட்டிஸ் நிறைய. இப்போ கல்யாண முகூர்த்தம், அதுக்கப்புறம் திருவிழா டைம், இப்போ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் நிறைய இருக்கும். ஐயப்பாவுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விளம்பரமே கிடையாது. ஏன்னா எப்பவுமே ஐயப்பா கூட்டமாக தான் இருக்கும். என்னைய பொறுத்தளவு நான் பார்த்துருக்கேன்.
வேறு டிசைனு உங்களுக்கு வந்து.
ஆனா நல்ல வெயிட் இல்லை, நல்ல வெயிட், சூப்பரா இருக்கு. இது வந்து மேல போடுறது
ஆமாங்க, இந்த அதே மாதிரி தான் இந்த அந்த சால். இது வந்து ப்ளவுஸ் தான்.
அது லஹங்காவா?
ஆமாம், எதுவுமே உங்களுக்கு நல்லா இருக்கும்.
மாடல் லஹங்கா.
இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு நமக்கு இது பண்ணுறதுக்காக.
ஆமா, மேரேஜ் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் அப்படின்னா நைட் நேரங்கள்ல வேர் பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்ப சூப்பரு. மணப்பெண்களும் சரி, மணப்பெண்கள் தோழிகளும் சரி, நிறைய பேர் இப்ப இதை தான் வந்து வேர் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இது பாக்குறதுக்கும் சரி, போட்டோ ஷூட்டுக்கும் சரி, ரொம்ப அழகா இருக்கும். இதுல இது வந்து ரொம்ப லைட் கலரா பாக்குறதுக்கு ரொம்ப ரிச் லுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி இருக்கிறது செம கலர். இதெல்லாம் நிறைய ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு கிடையாது, இது ஜமிக்கி ஒர்க்கு. ஆனா நல்ல வெயிட்டா இருக்கு உங்களுக்கு. ஜமிக்கி ஒர்க்கு பாக்குறதுக்கு ஸ்டோன் ஒர்க் மாதிரியே நமக்கு நல்ல கிராண்டா இருக்கு, ரொம்ப கிராண்டா இருக்கு. இதோட ரேட் என்ன?
ஆ
பரவாயில்லையே, நாலாயிரத்தி ஐம்பது ரூபா தானா இந்த லஹங்கா? பரவாயில்லையே, ரொம்ப சூப்பரா இருக்கு, கிராண்டா இருக்கு.
வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு,
உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலரு நிறைய.
கலர்.
பார்க்கலாம். எல்லாம் இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா லெஹங்கா தான். கலர்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ், லைட் கலர்ல இருந்து லைட் வெயிட்ல இருந்து நல்ல வெயிட் உள்ள ஜமிக்கி அண்ட் ஸ்டோன் எல்லாமே இங்க இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அழகா இருக்கு கலர்.
இது வந்து கலம்கரி டிசைன் உங்களுக்கு வந்து எப்படியாவது
ஆஹ் கலம்கரியை தான் கேட்கலாம் நினைச்சேன். இதை பார்த்தேன் நான், அது கலம்கரியில வந்துருமோ?
ஆமா, இந்த மாதிரி டிசைன் ஒர்க் இல்ல.
கலம்கரி இப்ப நம்ம சாரி வியர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கலம்கரி இப்ப ரொம்ப ஃபேமஸ். அதுல இந்த சுடிதாரும் இப்ப வந்து லெஹங்கால கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அதுல நிறைய கலரும் வச்சிருக்காங்க. இப்ப நம்ம பெரியவங்க லேடிஸ் கட்டும் போது பாத்தீங்கன்னா கலம்கரி நமக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அதே லெஹங்கால கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப சூப்பரான கலர் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு
அப்படியே மெட்டீரியல்
ஃபுல்லா வந்து காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே வந்து காட்டன் மெட்டீரியல் தான். பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே காட்டன் மெட்டீரியல் தானா? காட்டன். அது அது என்ன ரேட்?
டிஷ்யூல அது காமி.
கிரீன் கிரீன் நடுவுல எந்த சைடு? அடுத்தது ம் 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 பாத்தீங்கன்னா சிம்பிளா இருக்குன்னு நம்ம நினைப்போம். பட் வந்து இது ரொம்ப ரிச் லுக்கு. டாக்டர்ஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷைனிங்கான கலர் இது. பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இது காட்டன் தானா? ஜமிக்கி டிஷ்யூல இது செம்ம கலரு. பாக்குறதுக்கு டபுள் ஷேடு, நவாப்பழ கலர்ல வந்து கொஞ்சம் லைட்டா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ம் இதுக்கெல்லாம் உள்துணி இதுலயே வந்துருமா? இதுலயே உள்துணி வந்துருமா? வராது, நம்ம தனியா தான் எடுக்கணும்.
வராது, நம்ம தனியா தான் எடுத்துக்கணும்.
தனியாக தான் இருக்கும். பேண்ட்டு சாரில் இருக்கும், லைனிங் மட்டும் இருக்கும். சிலதில் இருக்கும். இந்த மாதிரி டிஷ்யூ இருக்கும்.
இருக்கும்.
காட்டன் மட்டும் தனியாக இருக்கும்.
இது வந்து பாட்டம், இது மேல, இது கீழே வந்துருமோ?
ஆமாம், இது மேலே நெக்கிட்ட இருக்கும், இது கீழே இருக்கும்.
ம் ம்
இது சால் பிரிண்டட்.
பிரிண்டட் ஸ்டால். நம்ம என்ன மெட்டீரியல் தச்சது எடுத்தாலுமே நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ற மாடலோ அந்த துணியோடைய குவாலிட்டியோ வந்து இருக்காது. ஸ்டிச் பண்றதுங்கிறது கூட கொஞ்ச நாள் நமக்கு வந்து உழைக்கும், கூட கொஞ்ச நாள் நம்ம வந்து வியர் பண்ணிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம லேடிஸ் உள்ளது சாரி இதெல்லாமே நம்ம பார்த்தாச்சு. மென்ஸ்வேர் போவோம்.
தம்பி நாற்பதாப்பா?
ஆ ஆமாம்.
காலேஜ் காலேஜுக்கு போட்டு போகிற மாதிரி கேஷுவலாக போடுங்க.
கேஷ் இங்கே வாங்க.
ஷர்ட் எப்படி இந்த கலர் ஓகேடா?
ஆ ஓகேம்மா.
இது தம்பி சரியா இருக்குமா?
போட்டு பார்க்கவா?
ம்
இல்லைன்னா அந்த
நாற்பதா?
எக்ஸல் நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு தம்பி, நாற்பத்தி ரெண்டு செட் ஆகுமாடா?
ஃபார்ட்டி தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு.
இல்லை, ஸ்லிம் ஃபிட்ல அது.
ஓ, ஸ்லிம் ஃபிட்டா?
போட்டு
இவ என்னன்னா நம்ம எடுத்துட்டு பின்னாடி வந்து அப்புறம் ஏத்தமாயிருது ஹைட் வந்துருமா?
இது ஹைட்டு வந்துடும். அதனால எக்ஸல் போடுறது.
அதனாலதான் இதுனா கொஞ்சம் இப்ப அண்ணன் காமிச்சாங்க இல்லையா, அது வந்து அது எப்படின்னா அது கொஞ்சம் லூஸ் கிடக்குற மாதிரி தெரியுது.
அது ஹைட்டு வராது.
இந்த மாதிரி உள்ளதெல்லாம் அப்படியே ஏறுற மாதிரி இருக்கு.
ஹைட் இல்லை, நீங்கள் போட்டு பாருங்க,
துவைச்சோன்னா தண்ணிக்குள்ள போட்டோம்னா
இது கரெக்டாக வரும். அதனால எக்ஸல். இது மாதிரி ஹைட்டுக்காண்டி எக்ஸல் எடுப்பாங்க.
தம்பி ஏன்னா போட்டு பார்க்குறீங்களா?
ஆ போட்டு பார்க்கலாமே.
போட்டு பாருங்க. வேற என்ன கலர் பாக்குறீங்க பாருங்க. இந்த மாதிரி மெட்டீரியல் இருக்காண்ணா? இது ஃபுல்லா அப்படியே கவர் பண்ணிருக்கியா? வேற இந்த மாதிரி எதுவும் எடுக்குமா நல்லா இருக்கு.
ஏ பார்த்து
நம்ம ஏதாவது ஒரு கோட் மாடல் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா சம்டைம்ஸ் ஃபங்க்ஷனு காலேஜில் ஃபங்க்ஷன்ஸ் சமயத்தில் அதெல்லாம் ஒரு டூ த்ரீ கலர்ஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, எந்த செட் ஆகுதோ.
வாங்கி தா, நீ வாங்கி தா. எதுவும் இருக்கா?
ஆ மாப்பிள்ளை ரிசப்ஷனுக்கு உள்ளது செம்ம கிராண்டாக இருக்கு. ரொம்ப கம்மியாக தானே இருக்கு. ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூத்தம்பது இல்லையா?
மெட்டீரியல் பொறுத்து மாறும்.
மெட்டீரியல் பொறுத்து இருக்கும். அது நல்லா குவாலிட்டி.
இப்போ வந்து வெறும் கோட் மட்டும் இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி, உள்ள வந்து துணி வச்சு பையெல்லாம் வச்சிருப்பாங்க, அது ஒரு மாதிரி.
இல்லை அப்படிதான் இருக்கு. பாக்குறேன் இல்ல, அப்படிதான் இருக்கு.
ஐயாயிரம் ரூபாய்.
ஒரு பாட்டி இருப்பாங்கல்ல, இந்த பாட்டி
பரவாயில்லப்பா, இதுல என்ன இருக்கு? நம்ம வியாபாரம் தானே பாக்குறோம்.
சொன்னேன் நானும்.
கண்டிப்பா ஒரு சிலர் வந்து சம்பளத்துக்கு நம்மளுடைய தொழில் தானே சாப்பாடு போடுது.
ஒண்ணு வாங்கிக்கேன் பாப்பா. சரி வாங்கிட்டு வா.
இது இல்லைன்னா அவ்வளவுதான். அதெல்லாம் இங்கப்பா, நம்ம பாக்குற தொழில் கேவலப்படுத்தக்கூடாதுல்ல. நம்ம சொல்லலாம், நிறைய வருவாங்க. உண்மையிலே
இது வந்து முல்லைப்பூ, இது வந்து
இதான் முல்லைப்பூடா, இது சந்தனம் கொடி முல்லை.
கொடி முல்லை. இது என்ன ரேட்டு?
எல்லாமே ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா தான். இதுல நூறு ரூபாய்க்கு கொடுங்க.